அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. நஹ்மதுஹு நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவன் அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தானது. அவனது அன்பும் அருளும் நாயக திருமேனி ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை சற்றும் தடம் பிறழாமல் பின்பற்றியே வாழ்ந்த, மறைந்தும் மறையாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிற உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், அவுலியாக்கள், அக்குதாபுகள், குறிப்பாக நாம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வினுடைய அன்பும் அருளும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அருள்மறையிலே சொல்லுகிற பொழுது அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் என்கிறான். அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், இன்றைய நாள் உங்களுடைய மார்க்கத்தை நான் பரிபூர்ணப்படுத்தி விட்டேன் என்பதாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே கூறுகிறான். அப்ப மார்க்கம் குர்ஆனில் பரிபூர்ணமாகிவிட்டது. ஷரியத்துகளும் ஏனைய சட்ட திட்டங்கள் அனைத்தும் குர்ஆனில் பரிபூர்ணமாகிவிட்டது என்ற விளக்கத்தை தான் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் என்கிறான். அப்ப இன்றைய நவீன உலகத்தில் நம்முடைய வாழ்வில் ஏற்படுகிற எல்லா பிரச்சனைகளையும் கொண்டு போய் குர்ஆனுக்கு முன்னால் நிறுத்தி அதற்கான தீர்வு குர்ஆனில் உண்டா என்று கேட்டால் கண்டிப்பாக உண்டு என்று தான் சொல்ல வேண்டும். ஆனால் அதை தேடி பெற்றுக் கொள்வதற்கு நம்முடைய அறிவு பத்தாது என்று தான் சொல்ல வேண்டும். அப்ப குர்ஆனை நாம் விளங்க வேண்டும். பரிபூர்ணமான மார்க்கத்தை நாம் அடைய வேண்டும் என்றால் குர்ஆனுடைய விளக்கத்தை அல்லாஹ் எதில் வைத்திருக்கிறான் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்ப அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், அகீமுஸ் ஸலா, தொழுகையை நிலைநாட்டுங்கன்னு சொல்றான் அல்லாஹ். ஆனால் குர்ஆனில் எந்த ஒரு பக்கத்திலும் எந்த ஒரு புள்ளியும் கூட இப்படி ரெண்டரை கை தொழுகணும், இப்படி ஓதணும், இப்படி அத்தையா ஓதணும், இப்படி சலாம் கொடுக்கணும் சொல்லி குர்ஆனிலே தொழுகையை சிந்தித்து தொழுகையை குறித்து குர்ஆனில் எங்கும் கிடையாது. தொழுகையை நிலைநாட்டுங்கள் மட்டும்தான் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். அப்ப தொழுகையை நாம் எப்படி நிலைநாட்டணும்? அதற்கான விளக்கத்தை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில் அல்லாஹ் வைத்திருக்கிறான். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சல்லு கமா ரஐத்துமுனி உஸல்லி, நான் எப்படி தொழுகிறேனோ அந்த மாதிரி நீங்க தொழுங்க, அதை பார்த்து தொழுகிறீர்கள் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொன்னார்கள். அப்ப குர்ஆனுடைய விளக்கமாக அல்லாஹ் ஹதீஸிலே நமக்கு வைத்திருக்கிறான். அப்ப ஹதீஸை நாம் எப்படி பேணிக்கையோடு அணுக வேண்டும் ஏனென்றால் மார்க்கம் அதில் இருக்கிறது. அப்ப மார்க்கத்தை நாம் அடைய வேண்டும் என்று சொன்னால் ஹதீசுகளை பேணிக்கையோடு நாம் அடைய வேண்டும், அணுக வேண்டும். இமாம் பெருமக்கள், சஹாபாக்கள் எந்த அளவுக்கு பேணுதலோடு ஹதீசுகளையும் குர்ஆனையும் அணுகி நம்முடைய கடைகோடி மக்களுக்கும் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார்கள் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். 4 மதுஹப்ல ஒரு மதுஹபை நமக்கு தொகுத்து வழங்கிய இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எந்த அளவுக்கு பேணிக்கையோடு ஹதீசுகளை அணுகி இருக்கிறார்கள் என்பதை நாம் குறித்து சிந்தித்து பார்த்தால் நம்முடைய கண்களில் கண்ணீர் வழிகிறது. இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு முறை தன்னுடைய வீட்டுல இருப்பாங்க. வீட்டுல ரெஸ்ட் எடுக்கிற டைம் வீட்டுல இருக்கிறாங்க மாலிக் இமாம். ஒரு கூட்டமான மக்கள் மாலிக் இமாமை பார்க்க வைக்கிறாங்க, பார்க்க வராங்க. இப்ப மாலிக் இமாம் தன்னுடைய பணியாள அனுப்பி வந்திருக்கிற மக்கள் ஷரீஅத் சம்பந்தமான ஏதோ ஒரு சட்டத்திட்டங்களை கேட்டு வந்திருக்கிறார்கள் அல்லது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ்களை கேட்டு அறிவதற்காக வந்திருக்கிறார்கள் என்பதாக இமாம் மாலிக் இமாம் தன்னுடைய பணியாள அனுப்பி கேட்டு விடுறாங்க. அப்ப போன அந்த பணியாள போய் மக்கள்கிட்ட கேட்கிறாரு. இப்ப அந்த மக்கள் சொல்கிறார்கள், நாங்கள் இந்த மாதிரி ஹதீஸ் சம்பந்தமான விஷயத்திற்காக வந்திருக்கிறோம் என்பதாக சொல்கிறார்கள். இப்ப நாம் விளங்க வேண்டும், ஷரீஅத் சம்பந்தமான விஷயங்களை கேட்டு அறிவதற்கு மக்கள் வந்திருக்கிறார்கள் என்று தெரிந்தால் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எந்த நிலைமையில் இருந்தாலும் எழுந்து சென்று அறிவித்து விட்டு தீர்வுபடுத்தி விட்டு தெளிவுபடுத்தி விட்டு வந்து விடுவார்கள். இதுவே வந்திருக்கிற மக்கள் ஹதீஸ் சம்பந்தமான விஷயத்தை கேட்டு வந்திருக்கிறார்கள் என்பதை அறிந்த மாலிக் இமாம் சாதாரணமாக எழுந்து சென்று ஹதீஸ்களை அறிவித்துக் கொடுத்து விடவில்லை. எழுந்து செல்கிறார்கள், முழுக்க குளித்து விட்டு புத்தாடைகளை அணிகிறார்கள். புது புத்தாடைகளை அணிந்து விட்டு பிறகு தலைப்பாகை கட்டி, புது தலைப்பாகை கட்டி அத்தர் பூசி தாடி முடி என்று எல்லாவற்றையும் சரி செய்ததற்கு பிறகு ஒரு புது விரிப்பை விரிச்சு அந்த விரிப்புக்கு மத்தியில உட்கார்ந்து மிகவும் பணிவன்புடன் வந்து ஹதீஸை அறிவித்துக் கொடுக்கிறார்கள் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி. எந்த அளவுக்கு பேணிக்கோடு இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி ஹதீஸ்களை அணுகி இருக்கிறார்கள், ஹதீஸ்களை கொண்டு போய் மக்களுக்கு சேர்த்திருக்கிறார்கள் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு அப்படிப்பட்ட அந்த மதுஹபை நமக்கு தொகுத்து வழங்கிய மாலிக் இமாம் போன்ற ஏனைய மற்ற மதுஹபுகளை பின்பற்றக்கூடாது என்று சொல்கிறார்களே, சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். சொல்லக்கூடிய நபர்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? காலையில எந்திரிச்ச உடனே பல்லு விளக்காம பேஸ்புக்ல ஹதீஸை பார்த்து உடனே ஷேர் செய்யற கூட்டாது. அப்படிப்பட்டவர்கள் எவ்வளவு பேணிக்கையோடு ஹதீஸ்களை அணுகி நமக்கு மார்க்கத்தை கடைகோடி மக்களுக்கும் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார் அந்த இமாம்களை பின்பற்றக்கூடாது என்று சொல்கிறார்கள் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி ஒரு முறை தன்னுடைய மாணவர்கள் ஹதீஸ் சம்பந்தமான பாடம் நடத்திட்டு இருக்காங்க. ஹதீஸ் சம்பந்தமான பாடம் நடந்துட்டு இருக்கு. அப்ப எல்லா பாடத்தை நடத்திட்டு இருக்கும்போது எல்லாருமே உஸ்தாத் தான் கவனிக்கணும். அப்ப அந்த ஆசிரியரான மாலிக் இமாமை எல்லா மாணவர்களும் கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். அன்றைக்கு மாலிக் இமாமுடைய மூஞ்சி ஃபுல்லா அப்படியே முகம் ஃபுல்லா மஞ்சளித்து போய்விடுகிறது. அவர்களின் நிறமெல்லாம் மாறிவிடுகிறது. அப்படி முகமெல்லாம் மஞ்சளித்து வேர்த்து கொட்டி கொண்ட ஹதீஸ்களை, ஹதீஸ் சம்பந்தமான பாடத்தை அன்றைக்கு மாலிக் இமாம் அறிவித்து தருகிறார்கள். இப்ப பாடம் முடிஞ்சிருச்சு, எல்லா மாணவர்களும் தன்னை அவங்களை விட்டு பிரிஞ்சு சென்றுட்டாங்க. ஆனா அவங்களுடைய சிறந்த மாணவர் அப்துல்லா இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி நேரடியா வந்து மாலிக் இமாம்கிட்ட கேட்கிறாங்க, இன்னைக்கு பாடத்துல சாதாரணமான ஹதீஸ் தான் நீங்க அறிவிச்சு கொடுத்து கொண்டிருந்தீங்க, ஆனா பாடத்துல உங்களுடைய முகமெல்லாம் மாறிடுச்சு, உங்களுடைய உடம்புடைய நிறமெல்லாம் மாறிடுச்சு, அவ்வளவு கஷ்டமான நிலையில் நீங்கள் ஹதீஸை அறிவித்து தருவது போல நான் கண்டேன் என்பதாக அப்துல்லா இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மாலிக் இமாம்கிட்ட கேட்கிற பொழுது மாலிக் இமாம் சொன்ன பதிலை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஹதீஸ் சம்பந்தமான பாடம் நடத்திட்டு இருந்தாங்க இல்லையா? அப்ப பாடம் நடத்தி கொண்டிருக்கிற அந்த நேரத்தில் அவர்களின் முதுகில் 16 முறையாக தொடர்படியாக ஒரு கருந்தேள் கொட்டிக் கொண்டே இருந்திருக்கிறது. தேள் கொட்டிய போதும் கூட ஹதீஸ் சம்பந்தமான பாடத்தை நிறுத்தவில்லை மாலிக் இமாம். இதற்கான காரணத்தை மாலிக் இமாம் சொல்கிறார்கள், நான் அந்த பாடத்தை பாதியில் நிறுத்திவிட்டேன் என்று சொன்னால் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸ்களுக்கு முன்னால் கண்ணியம் குறைவாக நடந்ததாக ஆகிவிடுமே என்பதாக அஞ்சினேன். எனவே நான் ஹதீஸ்களுக்கு கண்ணியம் தந்தேன், நான் அந்த தேள் கொட்டிய போதும் பொறுமையாக இருந்தேன் என்பதாக மாலிக் இமாம் சொல்லுவார்கள். இன்றைக்கு அவர்களை பின்பற்றக்கூடாது என்று சொல்கிறார்கள். ஹதீஸ்களுக்கு முன்னால் பேணிக்கையோடு இருக்க வேண்டும், ஹதீஸ்களுக்கு கண்ணியம் தர வேண்டும் என்ற ரீதியில் உயிரையும் தூக்கி எறிந்திருக்கிறார்கள் மாலிக் இமாம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஹதீஸ்களுக்கே இந்த அளவுக்கு பேணிக்கையோடு இருந்தார்கள் என்று சொன்னால் ஹதீஸை தந்தை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விஷயத்தில் எவ்வளவு பேணிக்கையாக இருந்திருப்பார்கள். மதீனா நகரம் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடங்கி இருக்கிற அந்த மதீனா நகரிலே ஒரு முறை கூட வாகனத்தில் பயணம் செய்ததில்லை மாலிக் இமாம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. ஒரு முறை கூட அந்த மதீனா நகரிலே பாத்ரூம் போனதில்லை. பாத்ரூம் வந்தா கூட ஊருக்கு வெளியே வந்து ஒரு கால மதீனாக்குள்ள வச்சுட்டு ஒன்றரை கால மதீனாக்கு வெளியே வச்சு பாத்ரூம் போவாங்க. காரணம், ரூஹு எப்ப வேணா பிரிஞ்சிடும். ரூஹு பிரியும் போது கூட நம்முடைய ரூஹு நபிகள் பெருமானார் அடங்கி இருக்கிற அந்த மதீனா நகரிலே பிரிய வேண்டும். ஆனால் பாத்ரூமும் பீச்சாப்பு போயகால அங்க போகக்கூடாது என்பதற்காக ஊருக்கு வெளியே வந்து போவார்கள் நபிகள் மாலிக் இமாம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. எந்த அளவுக்கு ஹதீஸ்களுக்கும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொட்டு வருகிற எல்லா விஷயத்திற்கும் பேணிக்கையோடு மாலிக் இமாம் நமக்கு அணுகி அந்த ஹதீஸிலிருந்து நமக்கு மார்க்கத்தை தேடி கடைகோடி மக்களுக்கும் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார்கள். இன்னொன்று நாம விளங்க வேண்டும். இன்னைக்கு குர்ஆனுக்கு அடுத்தபடியாக குர்ஆன்ல ஒரு விஷயம் இல்லைன்னா அதுக்கு அடுத்து எதுல பார்ப்போம்? ஹதீஸ்ல பார்ப்போம். அப்ப அந்த ஹதீஸை நாம் நோக்குகிற பொழுது எல்லோரோட சிந்தனைக்கும் முதலாவதாக வருவது புகாரி என்னும் ஹதீஸ் நூல் தான். நமக்கு தெரியும், எல்லாருமே புகாரி புகாரி புகாரின்னு. அந்த அளவுக்கு புகாரி என்கிற அந்த நூல் சிறப்படைந்ததற்கான காரணம் என்ன தெரியுமா? சாதாரணமா ஒண்ணும் அவ்வளவு சிறப்பு அடையல புகாரி எழுதிய அந்த புகாரி நூல். அந்த புகாரி நூலை தொகுத்து வழங்கிய இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய பேணிக்கையை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அந்த பேணிக்கையின் காரணமாக அல்லாஹ் உச்சகட்டத்தில் தூக்கினான் புகாரி நூலை. நாம் சிந்திக்க வேண்டும். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு ஹதீஸ, ஒரே ஒரு ஹதீஸை தன்னுடைய நூலில் சேர்ப்பதாக இருந்தாலும் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சாதாரணமா சேர்த்தல, முழுக்க குளித்து விட்டு புகாரி இமாம் ஒரு ஹதீஸை தன்னுடைய நூலில் சேர்ப்பதற்கு முன்னால் முழுக்க குளித்து விட்டு 2 ரக்அத் இஸ்திகாரா தொழுதற்கு பிறகுதான் ஒரு ஹதீஸை தன்னுடைய நூலில் சேர்ப்பார்கள் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அவர்களுடைய நூலில் 4000த்திற்கும் மேற்பட்ட ஹதீஸ் இருக்கு. 4000த்திற்கும் மேற்பட்ட ஹதீஸ்கள் இருக்கிற அந்த நூலில் ஒரு ஹதீஸை சேர்ப்பதாக இருந்தாலும் 2 ரக்காய் தொழுதிருக்கார்கள் என்று சொன்னால் ஒவ்வொரு ஹதீஸுக்கும் 2 ரக்காய் தொழுதிருப்பதை நாம் சிந்தித்து பார்த்தால் நம்முடைய வாழ்க்கை பத்தாது அன்பு சகோதரர்களே. அந்த அளவுக்கு ஹதீசுகளுக்கு பேணிக்கையோடு இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கொடுத்து நமக்கு புகாரியை தொகுத்து வழங்கியதன் காரணமாக தான் இன்றைக்கு புகாரி அவ்வளவு சிறப்படைந்திருக்கிறது. இந்த அளவுக்கு மதுஹபுடைய இமாம்களும் சரி, மதுஹபுகளுக்கு பின்னால் வந்த ஹதீஸ் கலை வல்லுநர்களும் சரி, எல்லோருமே ஹதீஸை மிகவும் பேணிக்கையோடு அணுகி நமக்கு தந்ததின் காரணமாக தான் இன்றைக்கு கடைகோடி மக்களுக்கும் மார்க்கம் வந்து சேர்ந்திருக்கிறது. எனவே நம்முடைய சந்ததியினர் மார்க்கம் அவர்களுக்கு நாம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று சொன்னால் ஹதீசுகளை பேணிக்கையோடு அணுக வேண்டும். காலை நான் சொன்னல, காலையில எழுந்திரிச்சோனி பல்லு விளக்காம பேஸ்புக்ல ஹதீஸை பார்த்து ஷேர் பண்றதுலாம் பேணிக்கையே கிடையாது. ஹதீஸினுடைய அணுகுமுறை அதுவா? இமாம் பெருமக்கள் எந்த அளவுக்கு பேணிக்கையோடு அணுகினார்கள்? 2 ரக்கை தொழுதிருக்கிறார்கள் முடிக்க குடித்து விட்டு. மாலிக் இமாம் புத்தாடைகளை அணிந்து விட்டு, நான் சொன்னேன் அல்லவா, அந்த அளவுக்கு பேணிக்கையோடு ஹதீஸ்களை ஒன்று திரட்டி பேணிக்கையோடு அணுகி நமக்கு தந்த மார்க்கத்தை இன்றைக்கு நாம் பேணிக்கையோடு அணுகி கொண்டிருக்கிறோம், பேணிக்கை இல்லாமல் அணுகி கொண்டிருக்கிறோம் அன்பு சகோதரர்களே. எனவே சிந்தித்து பார்க்க வேண்டும். எனவே வாழுகிற காலத்தில் இமாம் பெருமக்கள் எவ்வளவு பேணிக்கையோடு ஹதீஸ்களை அணுகி அதை ஒன்று திரட்டி மார்க்கத்தை நமக்கு கொண்டு வந்து சேர்த்தார்களோ அதே போன்று நாமும் மார்க்கத்தை மிகவும் பேணுதலோடு அணுகி பரிபூர்ணமான மார்க்கத்தை நாம் கடைகோடி மக்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய நன் நசீபே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.